வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் எந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவாலயத்தை தேடி தான் வந்திருக்கேன். இந்த கோவில் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் நல்லம்பாக்கம் என்ற கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது வண்டலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த நல்லம்பாக்கம் கிராமம் தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தோட பேர் பார்த்தீங்கன்னா திருநல்லமங்கை ஈஸ்வரி சமய ஸ்வர்ண லிங்கேஸ்வரர் ஆலயம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மலை கோயிலும் கூட.
என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் தான் வந்து கோவில் வந்து இருக்குது. அங்கேயே வந்து ஒரு சின்ன சின்ன மண்டபம் வந்து கீழே இருக்குது. நம்ம உள்ளே வந்தோன்னே, அந்த ஆர்ச்சுக்குள்ளே வந்தோன்னே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி ஒரு ஒரு இடம் ஒன்று இருக்குது. இது குளம் இல்லை, ஒரு குட்டை. ஸோ கோயில் பக்கத்தில் இருக்குன்னா நம்மளுக்கு குளம் மாதிரி இருக்குது. போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நம்ம பின்னாடி இருக்கிறது தான் அந்த குளம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிவன் சிலை ஒன்று இருக்குது. அந்த ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். அந்த ஒரு மண்டபம் கீழேயே ஒரு மூணு மண்டபம் வந்து இருக்குது. ஸோ அந்த மூணு மண்டபத்தையும் நம்ம பார்த்துட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன கடையும் இருக்குது. நமக்கு மேலே போய் பூஜை பண்ணுற மாதிரினா இந்த இடத்துல நம்ம பொருள் வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து பூ மட்டும் வாங்குறேன், மேலே போய் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ பூஜை சாமான் நம்மளுக்கு எதனா வேணும்னாலுமே இந்த இடத்துல வந்து நம்ம வாங்கிக்கலாம். நான் பூ மட்டும் கொடுத்துருங்க. நம்ம பூஜை சாமான் வாங்கிட்டு இங்கே வந்தோன்னா இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற ஒரு விஷயமா இருக்கும். என்னென்னா இங்கே ஒரு சிவன் சிலை வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன், உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஐயனார் சிலையோடு சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரு சிவன் சிலையும் அந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம லெஃப்ட் சைடில் போனோம்னா விநாயகர் சிலையும் முருகன் சிலையும் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ விநாயகர் சிலையும் வந்து ஒரு குதிரை ஒரு நாய் அழகாக வந்து சிலை இருக்குது. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஒரு விநாயகர் ஒன்று இருப்பாங்க. ஸோ விநாயகர் இருந்து நம்ம இங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம ரைட் சைடாக மூவ் பண்ணி போனோம்னா இங்கே ஒரு அழகான முருகர் சிலை ஒன்று இருக்குது. நம்ம பார்த்துட்டு அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு சின்ன சிவன் கோயில் மாதிரி இருக்குது, மண்டபம் மாதிரி இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ கோயில் உள்ளே வந்தோம்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை சொர்ண லாவலிங்க பைரவர் சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பைரவரோட அவதாரங்கள்.
ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம எதிர்க்க அப்படியே கிராஸ் பண்ணி போனோம்னா இங்கே ஒரு அம்மன் சிலை ஒன்று இருக்குது. இந்த அம்மன் பேர் வந்து வாராகி அம்மன் சொல்லுவாங்க. அதே மாதிரி அங்கே பார்த்த மாதிரி இங்கேயும் வந்து வாராகி அம்மனோட அவதாரங்கள் வந்து இருக்குது.
கீழே இருக்க மண்டபங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து இன்னும் கட்டி முடிக்கல, கட்டிட்டு இருக்காங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதேமாரி அடுத்த ஒரு சிலைக்கு நம்ம உள்ளே போனால் ஒரு அழகான நந்தி இங்கே பூஜையும் பண்ணியிருக்காங்க. அது எப்பவுமே விநாயகர் தாண்டி அந்த நந்தி சிவன் இருக்கிறாங்க. அது எதனால எனக்கு தெரியல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதின்னு சொல்லிட்டு சிவலிங்கமும் சேர்த்து ஒரு அழகான சிலை ஒன்று இருக்குது. இந்த மண்டபத்திலே இன்னொரு சைடு பார்த்தோன்னா ஸோ சிலைகள் வந்து இன்னும் வந்து ரெடி ஆகலை, ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நவகிரகமும் இருக்குது, நம்ம வழிபட்டுக்கலாம். ஆனால் முழுமையாக இன்னும் ரெடி ஆகலை. இதை முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்தோம்னா இந்த கோயிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நந்தி, ஒரு அழகான வசீகரமான ஒரு நந்தினா அது இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இந்த நந்தி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அகோர வீரபத்திரர் சொல்லிட்டு ஒரு சிலை ஒன்று இருக்குது. ஸோ அது கீழே தான் நந்தி ஒன்று இருக்குது. இந்த நந்தியை தான் நான் சொன்னேன். ஸோ மழையும் பெஞ்சிட்ருக்கு, தூறல் மழையும். எப்படி இருக்குது பாருங்கள் நந்தி. நந்திகள் இருக்குது, பட் இந்த நந்தி மட்டும் எனக்கு ஸ்பெஷலாக தெரியுது. அதே மாதிரி தாண்டி வந்தீங்கன்னா ஒரு மாட்டு கொட்டகையும் இருக்குது. வாங்க இந்த கோயிலை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சாமி வணக்கம். உங்கள் பேர்?
ஓம் நம சிவாய. சிவாய நம.
வணக்கம்.
சி- சிவகுருநாதன்.
உங்கள் பேர்? சிவபெருமான். எவ்வளோ நாளாக அந்த கோயிலில் பணிபுரியுறீங்க?
இங்கே இருக்கிற ஒரு சொந்த ஊர் இதே ஊர் தான்.
சரி,
ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் மேலே இந்த சிவத்தொண்டு.
ஓகே.
அதே எதுவும் தெரியாமல் தான் வந்தோம்.
இது நிறைய பேருக்கு வந்து இந்த கோயிலை பற்றி தெரியாது. என்ன இடம் இது கரெக்டாக சொல்ல முடியும்?
இது Nallambakkam sivan கோவில், செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம், வண்டலூர் கேளம்பாக்கம் செல்லவை.
நல்லம்பாக்கம்.
இறங்கு இப்போ ரத்னமலை தாகூர் காலேஜ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரலாம். அது இல்லைன்னா கண்டிகையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரலாம். யார் கேட்டாலும் சொல்லுவாங்க Nallambakkam சிவன் கோவில் மலை மேலே இருக்கிறதுல அப்படி கேட்டாலும் சொல்லுவாங்க.
ஸோ மக்களுக்கு இந்த கோயில் தெரியுதுங்களா? வெளியே வந்து தெரியுதுங்களா இல்லை
ம் நிறைய பேர் சென்னையிலேருந்து தான் நிறைய பேர் வருவாங்க.
வராங்க?
சென்னையிலேருந்து
அதே மாதிரி இந்த கோயில் எவ்வளோ நாளாக இருக்குது உங்களுக்கு? நீங்கள் வந்ததுக்கு முன்னாடிலேருந்து இருக்கா எப்படி? இது எவ்வளோ நாளாக வந்து இந்த
மலை மேலே இப்போ தான் கீழே கட்டின்னு இருக்கிறோம்.
ஓகே
மலை மேலே வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு பழமையானது கீழே கட்டி.
ஓகேங்களா. ஸோ என்ன சிறப்பு பூஜைகள் வந்து பண்ணுவீங்க? ஏதாவது நாள் கிழமை பார்த்து பண்ணுறது இல்லை தினசரி பூஜைகள் வந்து இந்த கோயில் வந்து?
ம் தினசரி பூஜை நடக்கும். இப்போ கோவில் கட்டுறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகும். அது இல்லாமல் மே பிரதோஷம்னா மேலே இருக்கிற சாமிக்கும் கீழே இருக்கிற சாமிக்கும் இல்லை. பௌர்ணமி நைட்டில் பூஜை இருக்கும். அமாவாசை அதுமாதிரி முக்கியமான நாள் மட்டும் பூஜை இருக்கும். அதேமாதிரி அஷ்டமி ஒரு தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பைரவர் பூஜை, காஞ்ச மிளகாய் யாகம், அதுமாரி பூஜை நல்லா ஒரு இதாக இருக்கும்.
இப்போ அன்னதானம் வழங்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ அன்னதான மண்டபம் எதனா இருக்குங்களா, இல்லை நம்ம தனிப்பட்ட முறையாக பண்ணுற மாதிரி இருக்கு?
தனிப்பட்ட முறையாக அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்ட்டு கேட்கலாம் அப்படின்னு.
ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
அதேமாதிரி பஞ்சமி ஆனால் வராகி அம்மனுக்கு ரொம்ப ஒரு சிறப்பாக பஞ்சமி பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி நல்லா சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி இப்போ முருகர் வச்சதுனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்போ கொஞ்சம் அவர் ஒரு ஸ்பெஷலாக அந்த அகோர வீரபத்திரில் அமாவாசை பௌர்ணமி.
சார், அதே மாதிரி என்னென்ன கடவுள்கள் வந்து இந்த கோயில் சன்னதியில் வந்து அமைஞ்சிருக்கு?
இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மெயின் சிவன் தான்.
சிவன்.
சிவன், அப்புறம் வடிவடைந்த சித்தர் சித்தருங்க, அதுக்கப்புறம் பைரவர், வராகி, முருகர், அதுமாரி
நான் வரும்போது பார்த்தேன் கீழே வந்து ஒரு சின்ன சின்ன மண்டபம் வந்து மூணு மண்டபம் வந்து இருக்கு.
இந்த கோவில் கட்டினா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே அப்படின்னு அம் மனசுக்குள்ள அப்படியே ஒரு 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 சொல்கிறேன்.
ஸோ அந்த முயற்சியாக வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. அது வந்து
ஆ இப்போ எந்த என்னுடைய முயற்சி கிடையாது, மக்களுடைய முயற்சி, மக்களுடைய
அந்த மக்களோட முயற்சி. இப்போ வழிபாடு பண்றது, பூஜைகள் பண்றதுக்கு நீங்க ஒருத்தவங்க மட்டும் தான் இருக்கீங்களா, இல்லை மற்ற குருக்கள் வந்து இருக்காங்க?
இப்போதைக்கு. ஆமாம், நம்ம இருக்கிறோம்.
இப்போதைக்கு நீங்க மட்டும் தான் வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த கோயிலோட நேரம் சாமி,
அப்படிலாம் கிடையாது கிடையாது. ஹாய், எப்போ வேணாலும் வருவாங்க, எப்போ வேணாலும் சாமி போவாங்க.
நேரம்னு சொல்லிட்டு தனியா இல்லை.
யார் வேணாலும்
ஸோ குடும்பத்தோட வந்து வரலாம். மலை கோயிலுக்கு வந்து குடும்பத்தோட போகலாங்களா, இல்லை சரி பாதுகாப்புலாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இருக்கு கழிப்பறை வசதி இருக்குங்களா? கல் இருக்கு, தனியா இருக்கு.
ஆ இருக்குது இருக்கு. அதெல்லாம் ஃபஸ்ட்டு இல்லாமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துன்னு இருக்கிறோம். நம்மளுக்கு பொருளாதார நெருக்கடி மட்டும்தான் கிடையாது. பொருளாதாரம் இருந்ததுன்னா இது கூட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும்.
புரியுது.
இப்போ
ஸோ அந்த கோவிலோட முழு பெயர் சாமி?
திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம்.
ஸோ சாமி வந்து ரொம்ப அழகா வந்து இந்த கோயிலை பத்தி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கோயிலோட லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ மூலியமா வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டொனேஷன் மாதிரி ஒரு நல்ல விஷயம் வந்து இந்த வீடியோ மூலம் நடக்கும், உங்களால நடக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். சாமி ரொம்ப நன்றி. இந்த கோயிலை பற்றி ரொம்ப அழகா வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த கோயிலுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன யார் மூலியமா செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக வந்து மக்களுக்கு சொல்லிடுங்க.
உங்களால் முடிஞ்சு ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவி, நீங்கள் பொருளால் பொருளாக வாங்கி கொடுக்கலாம், இல்லை எப்படி சொல்கிறது, பணமாக நம்ம கேட்கக்கூடாது. உங்கள் உங்களால் முடிஞ்சு என்ன ஒரு உதவி உங்களுக்கு கொடுத்து உதவிங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய செய்யணுன்ட்டு ஒரு ஆசை தான். உங்களால் முடிஞ்சு ஏதோ ஒரு உதவி கொடுத்து உதவிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய number nine zero nine four one five nine three two three. அது ஜிபே நம்பரும் அதுதான். நீங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த டவுட்டாக இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். கோவில் வந்து பார்க்கலாம். கோவிலில் வந்து அவங்கவுங்க வந்து அந்த கருவறையெல்லாம் கிடையாதுங்க. என்னை பொறுத்தவரையிலுமே யார் வேணாலும் உள்ளே போய் சாமி போய் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற சாமி சா பூஜை ரூம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல அமைச்சு அது மாதிரி தான் கட்டியிருக்கிறோம். ஓம் நம சிவாய. யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீங்களும் வந்து பாருங்கள்.
ஸோ கீழே இருக்கிற மண்டபத்தெல்லாம் நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போது மலை ஏற்றம் தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ வாங்க மலை ஏறி என்னென்ன விஷயம் இருக்குது, ஸோ மேலே இருக்க சிவன் வந்து எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம தெள்ளந்தெளிவாக வந்து பார்க்கலாம். நம்ம மேலே போகிறதுக்கு வந்து படிகளோ எதுவுமே இல்லை. ஒரு சின்ன சின்ன பாறை, அதாவது நம்ம ஊரில் நடந்து போவோம் பார்த்தீங்களா, ஸோ அது மாதிரி தான் இருக்குது. தனியாக இதுக்கு வந்து ஒரு படிகளோ அது மாதிரி எதுவுமே அமைச்சு வைக்கல. ஸோ அதே மாதிரி வழி இருக்குது. ஸோ இந்த வழி தான் நம்ம போகலான்ற மாதிரி ஒரு வழி மாதிரி ஒரு இடம் போகுது, நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அதே மாதிரி நைட்டில் வந்து நைட்டில் கூட நீங்கள் மேலே ஏறி ஏறி போய் பார்க்கலாம் கடை சாமியை வந்து. அதுக்கு வந்து ஒரு என்ன ஒரு வசதி பண்ணி வச்சுருக்காங்கன்னா உங்களுக்கு லைட் இருக்குது. ஸோ நான் அங்கே பார்க்கும் போதே பார்த்தேன், இங்கே பாருங்கள். ஸோ இந்த வழியில் வந்து நீங்கள் நைட் ஏறி போகிற மாதிரி லைட்டுகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு மலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பைரவர், அதாவது நிறைய நாய்கள் வந்து இந்த கோயிலை வந்து சூழ்ந்திருக்கு. நான் பார்க்கும் போது ஒரு பத்து பதினஞ்சு நாய் வந்து கிராஸ் பண்ணி, அதாவது பைரவர் வந்து கிராஸ் பண்ணி போகிறாங்க. ஸோ நீங்கள் ஏறி ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாகாத்தம்மன் புத்தோட உள்ள ஒரு நாகாத்தம்மனை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த வழியாக தான் நம்ம வந்து மலையேற்றத்தை வந்து ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு சிலை ஒன்று இருக்குது. ஸோ அந்த சிலையை தான் நான் போய் பார்க்க போகிறேன். என்ன சிலைன்னு தெரியல. ஸோ அந்த சிலையை போய் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். நடந்து வரவே அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். ஒரு குளம் மாதிரி இருக்குது, இதுவும் குட்டை தான். ஆனால் பாருங்க, ஒரு சின்ன மலை தான், ஆனால் அழகான கோயில் சொல்லலாம். இது நிறைய பேருக்கு வந்து உட்பட்ட எனக்குமே வந்து இந்த கோயில் வந்து தெரிஞ்சிருக்காது. நான் விசாரித்து ஒரு நண்பர் வந்து யூடியூப்ல வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்து தான் நானுமே இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த இடத்துல நம்ம ஒரு வாட்டி பார்க்கணுங்க. ஸோ பாருங்க, அனுமான் சிலை வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து படிகள் வந்து ஆரம்பிக்குது. நம்ம கீழே பார்த்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முருகர் சிலை வந்து மலையோ மயிலோட வந்து இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எலியோட வந்து நம்மளுக்கு விநாயகர் சிலை வந்து இருக்குது. ஸோ சின்ன, ரொம்ப ரொம்ப சின்ன மலை தாங்க அது. வந்து இங்கே கண்டினியூஸாக ஏறுனீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து ஏறிடலாம்.
நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துக்கு போகணும், அமைதியை விரும்புகிற ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ஆப்டாகவே இருக்கும். ஸோ ஒரு பாறையில் சிவலிங்கம் மாதிரி பட்டடிச்சு வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்குது. ஏன்னா சின்ன மலைனால பாறையை வந்து படிக்கட்டு மாதிரி சிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. நான் ஏறி அந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். இப்போதான் நம்ம ஏறி வந்தோம். ஸோ வந்துட்டோம், பாதிக்கு பாதி ஏறியாச்சு. அங்கே இருக்காருங்க சிவபெருமான், பார்த்தாச்சு. ஸோ மேலே போய் பார்த்துடலாம். மயில் ஒன்று ஓடுது பாருங்க, பார்த்தீங்களா? ஸோ கீழே இருக்க சாமி சொன்னாரு இது வந்து சித்தர் மலைன்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. அங்கே என்ன கல்வெட்டில் எழுதி வச்சிருக்காங்கன்னா, சிவசிவா மயம் நூறு ஆண்டுகளுக்கு வாழ்ந்த வடிவநாத் ஈசன். ஒரு சின்ன ஈசன் சிலை வந்து இந்த இடத்துல இருக்கு. ஈசன் சிவபெருமான் இங்க இருக்காரு. பின்னாடி சூரியன் மறையுது. இந்த கிளிப் நல்லா வரும்னு நினைக்கிறேன். பார்க்கும் போதே பாருங்கண்ணா, பின்னாடி சூரியன். ஸோ சிவபெருமான் மூணு தலைகள் வந்து நாலு தலைகள் வந்து இருக்குங்க இந்த சிவலிங்கத்துல. ஸோ சன்செட் ஆகிற இடமும் இந்த இடத்துல இருக்கு. ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி நம்ம அதையும் பார்த்துடலாம். ஒரு மயில் ஒன்று போச்சு, அதை தான் தேடிட்டு இருக்கேன். ஸோ அங்கேயும் ஒரு சின்ன சித்தர் சிலை ஒன்று இருக்குங்க, அகத்தியர் மாதிரி. நம்ம சித்தர்னால அகத்தியர் தான் வருது வாயிலேருந்து. இதை பாருங்க, ஒரு அழகான வியூ பாயிண்ட், சன்செட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல வந்து சிவபெருமான் இருக்காரு. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் முழுமையாக அந்த மலையை ஏறிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்க முடியும். ஸோ வாங்க நம்ம போய் சன்செட் ஆகிறதுக்கு முன்னாடி சிவபெருமானை போய் பார்த்துடலாம். சிவனுக்கு வந்து விசேஷமாக இருக்கிற நாட்களில் வந்து இந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றுவாங்க. நான் வந்துட்டோங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, சிவனை பார்க்க போகிறோம்.
நம்ம ஏறி வந்த பாதை பாருங்கள். அங்கேருந்து அந்த சிலைக்கிட்டேருந்து அங்கேருந்து நம்ம ஆரம்பித்து ஸோ இந்த மண்டபத்தெல்லாம் பார்த்துட்டு இந்த வழியை நம்ம ஏறி வந்திருக்கோம். ஸோ வந்தாச்சு. இங்கேயுமே வந்து வந்து விளக்குகள் வந்து அதாவது லைட் வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. நைட்டில் வந்தாலுமே பயம் இல்லை. ஸோ இந்த பூச்சி பாம்பு ஸோ இது மட்டும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பாதுகாப்பு அம்சம்ன்றது போதுமான அளவில் தான் இருக்குது. கழிப்பறை வேணும்னா கீழேயே வந்து இந்த மண்டபத்து பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து கழிப்பறை வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ சிவன் பெருமா சிவபெருமானை பார்க்க போகிறோம். இந்த மலை மேலே ஏறி வந்தாலும் ஒரு சின்ன வியூ பாயிண்ட் தாங்க. பாருங்கள், சன்செட் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. சிவபெருமான் பார்க்க வந்தாச்சு. ஸோ மேலே வந்து நீங்கள் பூஜை பண்ணாலுமே அந்த பிளாஸ்டிக் கவரோ ஸோ எதாக இருந்தாலுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. மேலே வந்து குப்பை தொட்டியும் தனியாக வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து குப்பையை போட்டு வச்சுருக்கீங்க. ஸோ அது வந்து போட வேணாம், நல்லபடியாக அமைச்சு வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம காப்பாற்றிக்கணும். பைரவர் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ சிவபெருமானுங்க. இதில் நந்தி இருக்குது, அம்மன் சிலைகள் இருக்குது, இங்கே சூலம் இருக்குது. தீபமும் வந்து எப்போவுமே வந்து இந்த தீபம் எரியிற மாதிரி இந்த கோயிலில் பார்த்துக்கிறாங்க. தீபம் வந்து அணையக்கூடாது, வந்து எப்போவுமே வந்து இந்த தீபம் எரியணும்னு சொல்லப்படுறது. ஸோ இந்த மலைக்கு வர மாதிரி இருந்தால் பசியோட நிறைய பைரவர் வந்துருக்காங்க. மலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பைரவர் வந்து நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு பாருங்க, ஏதோ எதிர்பார்த்து இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க. ஸோ வரும்போது ஒரு பிஸ்கெட்டோ ஒரு பால் பாக்கெட்டோ ஏதோ ஒன்று நம்ம அபிஷேகம் மீறி பைரவருக்கு வந்து படைக்கிற மாதிரி வந்து இதே ஒரு பிரசாதம் மாதிரி தானே நம்ம கொடுக்குற மாதிரி. ஸோ இது படைக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து என் கீழே பால் மட்டும் தான் இருக்குது, நான் பால் வந்து படைக்கலாம் தான் பிரசாதம் கொடுக்கலாம் பைரவருக்கு வந்து அப்படின்னு சொல்லி நம்ம கையால் பிரசாதம் கொடுத்த மாதிரியே இருக்கும் அப்படின்னு இப்போ குடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஸோ அவங்க குடிக்கிட்டோம். மீதி கொஞ்சம் பால் சிவபெருமானுக்கு தான் அபிஷேகம் பண்ண என்னோட ஆசை. ஸோ அது கொஞ்சமாக வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிடலாம்.
ஐயோ சரி வாங்க வாங்க போதும், அவங்க பசியோட இருக்காங்க. நம்ம சிலைய சிவபெருமானுக்கு பண்றதோட ஒரு உயிரில ஜீவனுக்கு பண்ண மாதிரி இருக்கட்டும். பால் வந்து இன்னும் கொஞ்சம் நான் வாங்கிட்டு வந்திருப்பேன், எனக்கு மேலே இருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ நம்மளால முடிஞ்சது அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஸோ அடுத்த வாட்டி வரும்போது நான் கண்டிப்பாக ஒரு நிறைய நாய்கள் சா பைரவர் சாப்பிட்ற மாதிரி ஒரு அங்கே பாருங்க சில மேலே ஏறி வந்து, ஏன்னா மக்கள் வரத்து வந்து இங்கே கம்மி, மக்கள் வரத்து வந்து இங்கே கம்மியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து உணவளிக்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, எப்படி சொல்றது, உணவளிக்கிற அந்த விதம் வந்து யாரும் வந்து மேலே வந்தால் தானே ஃபஸ்ட்டு உணவளிப்பாங்க. கோயிலில் இருக்கிற அன்னதானம் கொடுக்குறாங்க. ஸோ இருந்தாலுமே அதை மீறி அந்த பசி ஆட்டுறதுக்கு வந்து இவங்களுக்கு வேற வழி இல்லை. கீழே போய் அந்த ஊருக்குள்ளே போனால் தான் அவங்களுக்கு வந்து உணவுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்த வாட்டி நம்ம வரும்போது ஒரு பாலோ பிஸ்கெட்டோ வந்து இவங்களுக்கு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கட்டும். ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் யாராச்சும் வர மாதிரி இருந்தால் இவ்வளோ பைரவர்கள் இருக்காங்க. ஸோ இவங்களுக்காக நீங்கள் உணவு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதை நம்ம வந்து பிரசாதமாக கொடுத்த மாதிரி இருக்கும். மக்களுக்கு கொடுக்குறோமோ ஏதோ ஒரு உயிர் ஜீவனுக்கு உயிர் உயிரினத்துக்கு நம்ம பிரசாதம் வழங்குற மாதிரி இருக்கட்டும். நம்ம ஒரு கடைசி வழிபாடாக வந்து சிவபெருமானுக்கு ஒரு தீபமாக வந்து இந்த கற்பூரத்தை வந்து நினச்சி நம்ம ஏற்றிடலாம்.
இந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான இடத்த உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிறுத்துறேன். அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்ப்ளோரர் தமிழ் சொல்லிட்டு ஏன் நம்ம சேனல் பேர் நம்ம மாற்றணும்னா, ஸோ நிறைய சேனலில் வந்து ரிப்பீட்டடாக வீடியோஸ் வருது. அது மாதிரி இல்லாமல் யாருக்கும் தெரியாத உட்பட்டு எனக்கும் உங்களுக்கும் தெரியாத இடங்கள்லாம் இருக்கும். அது மாதிரி இடத்த உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்துறதுக்கு தான் நான் வந்து நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அது மாதிரி வீடியோஸ் தான் இதுக்கப்புறம் வரும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நான் உங்கள் கௌதம். நன்றி.